துணை குடியரசுத் தலைவர் திடீரென்று பதவி விலகியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என்பதை விட இது ஒரு பெரும் அரசியல் சதி என்ற ஐயம் எழுந்துள்ளது. அவராக இதை செய்யவில்லை, அவரை கட்டாயப்படுத்தி கையொப்பம் பெற்றிருக்கிறார்கள் என்று வலுவான ஐயம் எழுந்துள்ளது. எனவே இது குறித்து ஒரு விசாரணை தேவைப்படுகிறது. துணை குடியரசுத் தலைவர் பதவி விலகல் குறித்து உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரிக்க வேண்டும், அல்லது அரசமைப்பு சட்டத்தின் வழிகாட்டுதலின்படி அதனை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. மேனாள் முதலமைச்சர் அதிமுக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி குறித்து பல விமர்சனங்களை வைக்கிறார். அதை வரவேற்கிறோம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியின் வழிகாட்டுதலின்படி அவர் இது போன்ற விமர்சனங்களை வைக்கிறாரோ என்ற ஐயம் எழுகிறது. ஏனென்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியைத்தான் கொள்கை பகையாக முன்னிறுத்துகிறதே தவிர அதிமுகவை அவ்வாறு முன்னிறுத்தவில்லை. பாஜகவால் பாதிக்கப்பட்ட கட்சிகள், கூட்டணி கட்சிகள் பல. பீகாரிலே ராம்விலாஸ் பாஸ்வான் தலைமையிலான கட்சி இரண்டாக உடைந்ததற்கு பாஜக தான் காரணம். மகாராஷ்டிராவிலே சிவசேனை இரண்டா இரண்டாக உடைந்ததற்கு பாஜக தான் காரணம். இப்படி பல உதாரணங்களை, சான்றுகளை காட்ட முடியும். கூட்டணி கட்சிகளை பலவீனப்படுத்தி அவர்கள் முதுகிலே சவாரி செய்து அந்தந்த மாநிலங்களில் காலூன்றி வருகிறது பாஜக. அதே உத்தியை தமிழ்நாட்டிலும் பாஜக கையாளுகிறது, கடைபிடித்து வருகிறது. அதிமுகவை பயன்படுத்தி இங்கே வளர துடிக்கிறார்கள், அதிமுகவை பலவீனப்படுத்த துடிக்கிறார்கள். அவர்கள் திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதை விட அதிமுகவை பலவீனப்படுத்தி இரண்டாவது பெரிய கட்சியாக தமிழ்நாட்டில் வந்துவிட வேண்டும் என்கிற பதைப்பு தான் பாஜகவுக்கு மேலோங்கி இருக்கிறது. இதைத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டி காட்டுகிறோம். அதிமுகவின் மீது ஒரு தோழமை உணர்வு இருக்கிறது, அது பாழ்பட்டு விடக்கூடாது, சிதைந்து விடக்கூடாது என்கிற பொறுப்புணர்வோடு தான் இதை சுட்டி காட்டுகிறோமே தவிர அதிமுக மீதோ அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீதோ எங்களுக்கு எந்த காழ்ப்பும் இல்லை.
திமுக கூட்டணியில் நாங்கள் இருப்பதால் தான் பாஜகவையும் அதிமுகவையும் விமர்சிக்கிறோம் என்று பலர் கருதுகிறார்கள். திமுக கூட்டணியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பாஜகவின் கொள்கைகளை விசிக ஒருபோதும் ஏற்காது. ஏற்கனவேயும் விமர்சித்திருக்கிறோம், தொடர்ந்து விமர்சிப்போம்.
அதிமுக குறித்து அஹ், திருமாவளவன் கவலைப்பட வேண்டாம், கூட்டணியில குழப்பத்தை ஏற்படுத்தாதீங்க, யாராலையும் அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பாஜக அதிமுக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கமில்லை. அதிமுக ஒரு திராவிட இயக்கம், பெரியார் கொள்கைகளை பேசுகிற இயக்கம், எம்ஜிஆர் ஜெயலலிதா போன்ற தலைவர்களை முன்னிறுத்தி இயங்குகிற இயக்கம் என்பதால் சில கருத்துக்களை நட்புறவோடு தான் முன்வைக்கிறோம். அது தேவையற்றது என்றால் நாங்கள் பேசப்போவதில்லை.
சார், இருபது தொகுதிகள் மட்டுமே வெற்றி பெற போகும் திமுக கூட்டணி எதற்காக கருத்து கணிப்பு நடத்துறது?
எது
இருபது தொகுதிகள் மட்டும் வெற்றி பெற போகும் திமுக கூட்டணி எதற்காக கருத்து கணிப்பு நடத்துகிறதுன்னு பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஒரு கொஸ்டின்
அவர் திரும்ப திரும்ப ஊடகத்தின் கவனத்தை ஈர்ப்பதற்காக ஏதாவது பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் தலைவர் பதவியிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு விட்டார் என்பதை மறந்துவிட்டு பேசிக் கொண்டிருக்கிறார்.
சார், கடைசி தங்களோட ஐம்பதாவது பிறந்தநாள் சார், உங்களோட பிறந்தநாள் விழாவுக்கு ஆஹ், ஒரு நடிகர் விஜய் கலந்து கொள்ள போறதா ஒரு ஒரு டாக் போயிட்டு இருக்கு. அது குறித்து உங்க கருத்து சார்? அறுபத்தி மூணு.